உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் பிளஸ் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும். எதற்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கும் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிக்கும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியோ இல்லை சுக்கிர பகவானோ உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த சந்தோஷம், அந்த மன நிம்மதி, அந்த மன திருப்தியே இருக்காது. இப்போ வாழ்க்கையில சந்தோஷம், மன நிம்மதி, மன திருப்தி இல்லைன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பாருங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருந்தா நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல கணவர் கிடைப்பாங்க, நம்ம சுகபோக வாழ்க்கை வாழலாம், செல்வந்தராக வாழலாம், செல்வாக்காக வாழலாம். அந்த அளவுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கணும். இது மட்டும் இல்லைங்க, நல்ல வீடு கட்டி, நல்ல பங்களா கட்டி, நல்ல சொகுசான வாழ்க்கை வாழணும்னாலும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அதனாலதான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி இப்ப நாம் பேசுறோம். இது போக செவ்வாய் பகவான், செவ்வாய் பகவான்னாவே ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவான்ங்கிறது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த செவ்வாய் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது போக செவ்வாய்ங்கிறது ரத்த சம்பந்தம், ஒரு அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு முறைகள். அப்போ அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தா தான் அண்ணன் தம்பிகள் நல்லா இருக்க முடியும். இது போக பூமிகாரகன் செவ்வாய் பகவான். அந்த பூமி அப்படிங்கிறது கிடைக்காமல் இன்னைக்கு வரைக்கும் 50 வயசு 60 வயசு தொட்டுட்டாங்க, அவங்க இன்னைக்கு சொந்த வீட்டுல இல்லை. அது போக கை நிறைய பணத்தை வச்சுட்டு தனக்குன்னு ஒரு இடம் வேணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறாங்க, அதுவும் அமையல. அதுக்கு காரணம் செவ்வாய் பகவான் சரியாக அமையலைன்னா எதுவுமே அமையாது. அதே செவ்வாய் பகவான் சரியா அமைஞ்சிட்டாங்கன்னா நல்ல வீடு அமையும், ஒரு காடு தோட்டம் வச்சு நம்ம வாழலாம், பூமிக்கு மேல பூமி வாழலாம், பூமி வாங்கலாம். அப்ப சொத்துக்கு மேல சொத்து சேரும். அதற்கு காரகன் இந்த பூமிகாரகன் தான். அப்ப இவர்களுடைய பெயர்ச்சி எப்ப வருதுன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி 23/4/2024 நடக்குது. இதே சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 24/4/2024 நடக்குது. அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வராங்க. சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க.
அப்ப ஃபர்ஸ்ட் இந்த செவ்வாய் பகவான் எடுத்துக்கலாம். அப்போ வந்து செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதை பார்க்கலாங்களா? செவ்வாய் பகவான் அதாவது மகரத்துக்கு 4ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் 3ஆம் இடத்துக்கு வர்றாங்க. இந்த 3ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் வர்றதுனால என்ன நடக்கும்? வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேல் தொட்டது எல்லாமே பொன்னாகும். அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக அவங்க முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு காரியமும் தனக்கு வெற்றியை கொடுத்து அவங்கள வந்து பார்க்க போனா இன்பத்துல ஆழ்த்தும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்ப நான் சொல்ல போறேன். கண்டிப்பாக இது நடக்கும். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 3ஆம் இடத்துக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு குருவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 5ஆம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் உங்க ராசியவே பார்க்கறாங்க. அது அப்புறம் பார்க்கலாம். அப்ப இந்த 3ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் போய் இருக்கிறதுனால அந்த 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், காரிய ஜெயம், எதுலையுமே வெற்றி, நாம என்ன பேசினாலும் ஜெயமாகும். அப்ப நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப இந்த நல்ல நேர காலத்தை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப மே மாசம் ஜூன் மாசம் அந்த 1ஆம் தேதி வரைக்கும் இந்த 38 39 நாட்களுமே மகர ராசிக்காரங்களுக்கு வெற்றி வாகையை சூடித்தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெளிநாடு போகணுமா, ஒரு விஷா அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது போக வெளிநாடு போய் அங்கே சம்பாதிக்கணும், சாதிக்கணும், நான் வந்து பார்க்க போனா இந்தியால நான் வீடு கட்டணும், நான் நல்ல நிலைமைக்கு வரணும், நான் ஃபாரின்ல சம்பாதிச்சு இந்தியாவில சொத்து சேர்க்கணும் அப்படின்னு வெறியோட போனவங்க அங்க போய் எவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளே இருக்கிறீங்க. அந்த கஷ்டம் எல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டம் இப்ப வந்தாச்சு. சிங்கப்பூர், மலேசியா, கனடா, ஐரோப்பிய கண்ட்ரிகள், எந்த கண்ட்ரியில நீங்க இருந்தாலும் சரி, அந்த கண்ட்ரியில இருந்து நீங்க சம்பாரிச்சு நல்லபடியாக ஊருக்கு வருவீங்க. நீங்க நினைச்சதை உங்களுடைய லட்சியங்கள் கண்டிப்பாக ஈடேறும். இது போக அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு 5ஆம் இடத்துக்குரிய கிரகம் சுக்கிர பகவான், அதுவுமே சனி பகவானுக்கு நட்பு கிரகம். இப்ப மகர ராசிங்கிறது சனி பகவானுடைய வீடு.
அந்த சனி பகவானுக்கு நட்பு கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானாப்பட்டது பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப 4ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க ஏதாவது ஒரு சொத்து வாங்குவீங்க, ஒரு கிரயம் பண்ணுவீங்க. நம்ம கிட்ட காசா இருக்குது, பணமா இருக்குது, இதெல்லாம் எங்க நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த பீரியட்ல உங்களையும் அறியாமல் நீங்க முயற்சி பண்ணினால் அந்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்ப இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க கிரயம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது கண்டிப்பாக நடக்கும், முயற்சி பண்ணுங்க. இது போக பார்த்தீங்கன்னா நீங்க சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். நீங்க வந்து ஒரு டாக்குமெண்ட் அடக வச்சிருக்கிறீங்க, அதை நீங்க மூட்ட போறீங்க, அந்த ஃபைனான்ஸ்காரங்களாகப்பட்டது கொடுக்க மாட்டேன், இது மூழ்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஆகப்பட்டது தீர்ந்து அந்த சொத்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு அமையும். இது போக புது வண்டி வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இது போக உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது 4ஆம் இடத்துல இன்னைக்கு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்க வெளியில வந்து நல்ல திருப்தியாக நல்ல கெத்தாக வாழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்க தொழில்ல நீங்க வந்து கஷ்டப்பட்டு லாபத்தை சம்பாதிக்கணும்னு நினைச்சு அதை எல்லாத்தையுமே இழந்து இப்போ வந்து ஏழரை சனியில இப்போ வந்து நீங்க கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கன்னா அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சினால கண்டிப்பாக பல மடங்கு லாபத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இது போக அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறாங்க, 11ஆம் இடத்தை பார்க்கறாங்க, உங்களுடைய ராசியே பார்க்கறாங்க. அப்ப இந்த குரு பகவானும் இந்த மே மாசத்துல, மே மாசம் ஜூன் மாசம் இந்த 2 மாசத்துலயுமே வந்து பார்க்கணும் ரொம்ப திருப்தியான இடத்துல உங்களுக்கு இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எடுத்த காரியத்துல எந்த தடைகளும் இல்லாமல் அந்த தடைகளை உடைத்தெறிந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பைத்தான் இந்த 3 விதமான பெயர்ச்சிகளும் உங்களுக்கு கொடுத்துருக்குது. அப்ப டோட்டலா நீங்க இதற்கு முன்னாண்ட எவ்வளவு நீங்க கடன்பட்டு சோர்ந்து போய் என்னால முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சு கூனி குறி உட்கார்ந்து இருந்தாலும் உங்களை தட்டி எழுப்பி உங்களுக்கான நேரம் வந்தாச்சு, எந்திரி புறப்படு, நீ ஜெயிச்சு காட்டு அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. தன்னை போல நீங்க எந்திரிப்பீங்க. சட்டை உதறி போட்டுட்டு என்னால முடியும் அப்படின்னு நீங்க பாடுபடுவீங்க, நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க, நீங்க ஜெயிப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய படிப்புலையுமே நீங்க நல்ல ஸ்தானத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுவீங்க, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுவீங்க, அதுலயும் பாஸ் பண்ணுவீங்க. அது போக இப்ப அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, உங்க வந்து தேவையில்லாத நீங்க செய்யாத குற்றத்துக்கு உங்களை வந்து பார்க்க போன ஆளாக்கி இருந்தாலும் இப்ப அவங்க வந்து பார்க்க போனீங்க அந்த குற்றம் செய்யலையே அப்படின்னு ஏத்துக்குவாங்க, உங்களை பணியில சேர்த்துக்குவாங்க. அதே கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். பிரைவேட்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். யார் உங்களை வேண்டான்னு ஒதுக்குனாங்களோ அவங்களே உங்களை தேடி வந்து கூப்பிடுவாங்க. இது மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களை வழி நடத்தும். அப்ப அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட விளக்கங்கள் அளிக்கப்படும். இது போக இந்த சமயத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா திருச்செந்தூர் முருகரை கும்பிட்டு வாங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனீங்கன்னா போன உடனே வராதீங்க. போய் இன்னைக்கு தங்கி இன்னைக்கு நைட் இருந்துட்டு நாளைக்கு தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் வீடு திரும்புங்க. கண்டிப்பாக அந்த திருச்செந்தூர் முருகன்னால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை கண்டிப்பாக எல்லா விதத்திலையும் பரிகாரம் செஞ்சு வைப்பாரு. நல்லதே நடக்கும். கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.